Hey guys, welcome to நம்ம வீட்டு கார்டன் guys. So guys, நான் தான் அவங்களோட ஆரியா. ஓகே, நம்ம இன்றைக்கான வீடியோவில் வந்து என்னோட கார்டனில் இருக்கிற எல்லா எக்ஸாட்டிக் ஃப்ரூட்டை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபிக் அத்திப்பழம் இருக்குது. ஸோ அத்திப்பழத்தில் வந்து இது யானைக்காது அத்தி வெரைட்டி. ஸோ அடுத்ததாக வந்து உங்களுக்கு ஸ்பைஸ், ஸ்பைஸில் வந்து பிரியாணி இலை, பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நிறைய ஸ்பைஸ் மிக்ஸ் ஆகி இருக்கிறது. இது உடஞ்சிருச்சு, ஏதோ நான் பத்து போட்டு வச்சுருக்கேன், கீழே பாருங்கள் கட்டி வச்சுருக்கேன். அடுத்த பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு, வெங்கடேஸ்வரா நர்சரியில் வாங்கின ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு காயோடயே கொடுத்துட்டாங்க எனக்கு. செவன் ஃபிஃப்டி ஆச்சு. காய் நல்ல பூ இருக்குது, எல்லா இடத்துலையுமே வந்து குட்டி குட்டிஸாக குட்டி குட்டிஸாக காய் விட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததாக சிவா நர்சரியில் வாங்கின ஒரு ஸ்ட்ராபெரி கொய்யா. இது வரும்போது வந்து க துளிர் எதுவும் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. டேக்கில் பாருங்கள், ஸ்ட்ராபெரி கொய்யான்னு இருக்கும். ஓகே, அடுத்த பிளான்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அடுத்த பிளான்ட் வந்து நான் வச்ச மொதல் பிளான்ட்டு தான் ஒரு கொய்யா இது. ஸோ இந்த கொய்யா வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் இயர்ஸ் ஆகிடுச்சு நான் வச்சு, சிக்ஸ் இயர் மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல காய்ப்பு, கிட்டத்தட்ட நூறு காய் இரநூறு காய் இதில் காய் விடும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக வந்து முசாம்பி, இதுவும் வந்து சிவா நர்சரியில் வாங்கினது தான். எனக்கு வந்து காயோடையே கொடுத்தாங்க. எல்லா பிளான்ட்டுமே அவங்ககிட்ட காயோட இருக்குது, நீங்கள் மேக்ஸிமம் செக் பண்ணி பார்க்கலாம், நம்மளோட வீ சேனல்லேயே வீடியோ இருக்கும். அடுத்ததாக வந்து இது வந்து ஒரு ஆரஞ்சு, இதுவும் வந்து நான் வச்சு சிக்ஸ் மந்த் ஆகுது, நல்ல ஒரு க்ரோத் இது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இது வந்து கமலா பழம், சின்ன ஆரஞ்சுலேயே வந்து சின்ன சார் டைப்பில் இருக்கும். அதுவும் வந்து டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு வெரைட்டி வாங்கியிருக்கேன். இதுவும் வச்சு ஒரு சிக்ஸ் மந்த் பக்கம் ஆகுது, இதுவும் நல்ல ஒரு க்ரோத்து. ஸோ அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது வந்து சைனா கொய்யா. செடியை இலையும் ரொம்ப சின்னசாக இருக்கும், காயும் அதுக்கேற்ற மாதிரி குட்டி குட்டிஸாக தான் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து வெரிகேட்டட் கோவா. ஸோ ஸ்ட்ராபெரி கொய்யாவும் இதுவும் ஒன்றா நான் வாங்கிட்டு வந்தேன். இது இப்போ தான் வச்சேன். இது வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு. இது வந்து முருங்கை முருங்கை நான் வச்சேன். வச்சதில் வந்து எல்லாம் பூச்சி தாக்கல் தாக்குதல் போக கொஞ்சம் இருக்குது, ஏதோ சர்வை பண்ணிகிட்ருக்கு. வேறு என்ன வெரைட்டி காட்டலான்னா இது சரி, இது ஏடிஎம் மேங்கோ, இது அப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த மேங்கோ பாருங்கள், கீழே இருக்கிறது கீழே இருந்து மேலே வரைக்கும் பாருங்கள், நல்லா துளிர் விட்டுருக்கு. இது வந்து பங்கனப்பள்ளி. ஸோ இதுவும் வந்து நல்ல க்ரோத்து. அப்புறம் இது வந்து அல்ஃபோன்ஸா, பங்கனப்பள்ளி ஒன்று அல்ஃபோன்ஸா ஒன்று வாங்கினேன், ரெண்டு பிளான்ட் வாங்கினேன். ஸோ இது பாருங்கள் நந்தவனம் செடி. இது வச்சு நாங்கள் மறந்துட்டோம். இப்போ பாருங்கள், காலை முட்டியோட கீழே இருந்துச்சு, இப்போ நல்லா இடுப்போட ஹைட்டாக வளர்ந்துருக்கு. ஸோ நல்ல பூவும் விட்டுருக்கு. அடுத்ததெல்லாம் தென்னை தென்னஞ்செடி வந்து அங்கங்கே வச்சுருக்கேன், ஏன்னா தோப்புலேயே கிட்டத்தட்ட அறுபது தென்னஞ்செடி இருக்குது. ஸோ அடுத்ததாக பாருங்கள், இது வந்து வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள் வந்து இந்த இடத்துல தண்ணி அதிகமாக போகாதனால கொஞ்சம் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இது நாகப்பழம், ஜம்பு நாகம். இது வந்து தொங்கிடுது, ஒரு கட்டையை வச்சு நிறுத்தணும்.
அடுத்ததாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டு இங்கே பாருங்கள், இது கலகா, ஸ்வீட் செரின்னு சொல்லுவாங்க. செரியிலே வந்து நம்ம கடையில் பேக்கரியிலலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செரி. இதுவும் சூப்பராக இருக்கும். இதுவும் வந்து நல்லா புஷ்ஷியாக நல்ல க்ரோத். இதுவும் நமக்கு காட்டினது கலரே வந்து துளிர் கலரே அழகாக இருக்கும், பழமும் அழகாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக பாருங்கள், அடுத்ததாக வந்து ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது. ஸோ ட்ராகன் ஃப்ரூட் வச்சு நான் ஒரு மாதம் தான் ஆகுது. ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து ரெண்டு பிரான்ச் எழுந்து வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து red red straw red sorry dragon fruit. அடுத்து வந்து பேரிச்சம்பழம் மரம். ஸோ இது வச்சேன், டிராக்டர்காரங்க ஓட்டும்போது லைட்டாக சாச்சி மிரிச்சிட்டு போயிட்டாங்க. அடுத்து பாருங்கள், அங்கே பார்த்த ஸ்டார் ஃப்ரூட் மாதிரி இதுவும் ஸ்டார் ஃப்ரூட் தான். இது வந்து வச்சேன், நல்லா அனிமல்லாம் வந்து கடித்து கொதறிடுச்சு. மறுபடியும் இப்போ துளிர் விட்டு வந்திருக்கு. அடுத்த பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து கொய்யா. வேறு ஏதாவது செடி நினைக்காதீங்க. இது வந்து பீட்ரூட் கொய்யா. உள்ள கொய்யாவே வந்து பீட்ரூட் கலரில் இருக்கும். உள்ள ஃப்ளஷும் வந்து அதே கலரில் தான் இருக்கும். இங்கே இது பார்த்தீங்கன்னா இது இன்னொரு ஒரு கொய்யா வகை, என்ன வகைன்னு தெரியல எனக்கு, என்ன என்ன வகைன்னு தெரியாமையே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து பூ விட்டு காய் விட்டால் தான் தெரியும். அடுத்து வந்து லெமனு. இது வந்து மார்க்கெட் லெமனு. இது ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு, நிறைய தண்ணி இருக்கிறதுனால வரல. இது வந்து திராட்சை பாருங்கள், திராட்சை கொடி இப்போ தான் வச்சுருக்கேன். ஸோ அடுத்ததான் முன்னாக்கா சொன்னேன் பார்த்தீங்களா, A T M mango, all time mango. இது வந்து தைவான் டைப்பு, எல்லா சீசனும் வந்து மாங்காய் காய் விடும். ஸோ இதுவும் வந்து ஒரு அனிமல் கடிச்சிருச்சு. அடுத்து வந்து இது பலா. பலாவில் வந்து இதுவும் என்ன வெரைட்டின்னு எனக்கு உண்மையிலே தெரியல, எல்லாமே வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு கொய்யா, சின்ன செடி தான், ஆனால் அது வந்து எவ்வளோ பெரிய கொய்யா விட்டுருக்கு பாருங்கள், நிறைய விட்டுருக்கு. பிளான்ட்டு சின்னசாக இருந்தாலுமே வந்து இதில் வந்து நிறைய காய் விட்டுருக்கு. இது வந்து ஒரு சி பக்கத்துலேயே வந்து நாக ஜம்மு நாக மரம். ஜம்மு நாகத்துலேயே வந்து ஒரு ஆறு ஏழு வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து ஒரு அஞ்சு தான் சர்வைவ் ஆயிருக்கு பாருங்கள். இருக்கிறதுலே வந்து இதுதான் என்கிட்ட இருக்கிறதுலே பெரிய ஜம்மு நாக மரம். எல்லாம் ஒன்றா தான் வச்சேன். இது மட்டும் கொஞ்சம் நல்லா அழகாக வளர்ந்துருக்கு பெருசாக. அடுத்து ஒரு சின்ன பாக்கு மரம். இந்த பாக்கெல்லாம் வச்சு நான் குறைஞ்சது ஒரு நாலு வருஷம் இருக்கும். இது நோ க்ரோத்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எக்ஸாட்டிக் லிச்சி ஃப்ரூட்டு. இது வச்சும் ஒன் இயர் பக்கம் ஆகுது, ரொம்ப ஸ்லோவாக க்ரோத்து. அடுத்து வந்து மங்குஸ்டின். ஸோ இந்த மங்குஸ்டின் வந்து சின்னதாக இருந்துச்சு. நான் வந்து இது என்ன தண்ணி விடலையா என்னன்னு தெரியல, சீக்கிரம் வந்து செத்துருச்சு. அப்புறம் பாருங்கள், நீங்கள் முன்ன பெருசாக ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கொய்யா மரம் பார்த்தீங்களா, அது கூடயே இதுவும் தான் வச்சேன். ஸோ இதுவும் இன்னொரு கொய்யா மரம், இதுவும் சேம் டைப் தான். இங்கே பாருங்கள், தேன் கூடு வச்சுருக்கேன். நல்லா பாலினேஷன் நடக்கணும்னு சொல்லிட்டு தேன் கூடு வச்சுருக்கேன். இதை பராமரிக்க முடியல, ஏன்னா போனாலே கொட்டுது, வளைச்சி வளைச்சி கொட்டுது, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அதனால் நமக்கு பயம், நான் அதனால் இதை பராமரிக்கிறதே இல்லை. அதில் வந்து அடுத்து பாருங்கள், உங்கள் பாக்கு, நம்ம தோட்டத்தில் இருக்கிற பெரிய பாக்கு மரம் இதுதான். என்னோட ஹைட்டாக வளர்ந்துருச்சு. இதுவும் வந்து பாக்கு மரம் வாங்கி நான் வச்சு ஃபோர் இயர்ஸ் ஆகுது. அடுத்து வந்து என் தோட்டத்திலேயே இருக்கிற ரொம்ப டேஸ்ட்டான கொய்யா இருக்கிற மரம் இதுதான். ஸோ இது உண்மையிலே வந்து நார்மல் காமன் கோவா தான் இருந்தாலும் வந்து உள்ள ஃப்ளஷ் ஒயிட்டாக இருக்கும், நல்ல பழமாக இருக்கும். நல்ல பழம் ஆகிடுச்சுன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் என்னென்னா வச்சுக்கோங்க, இது நான் ரெண்டு மூணு அந்த மாதிரி தான் விடுது. இது பாருங்கள், இப்போ பறிச்சாச்சு, ஓரளவுக்கு கனிஞ்சிருக்கு.
எங்கள் அன்னிக்கு பிடிக்குன்றனால பிடிச்சிட்டு போகிறேன். அடுத்தது வந்து பாருங்கள், உங்களுக்கு ஜம்மு நாகம். இங்கேயும் ஒரு ஜம்மு நாகம் இருக்கும். அடுத்த பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா முன்ன வந்து நம்ம ஃபேக் செர்ரி பார்த்தோம். இது வந்து ஒரிஜினல் செர்ரி. இது பாருங்கள், இதுவும் வச்சு சிக்ஸ் மந்த் ஆகுது, நல்ல க்ரோத் இதுவும். அடுத்த பிளான்ட் வந்து வுட் ஆப்பிள், விளாம்பழம்னு சொல்லுவாங்க. அந்த விளாம்பழமும் வச்சுருக்கேன். இதுவும் வந்து செடி நல்லா வளர்ந்துச்சு. மேலே இது தேங்காய் உளுந்து உடஞ்சிருச்சு ரெண்டாக, மறுபடியும் இப்போ வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து அவகாடோ. இதுவும் வந்து நல்ல க்ரோத்து. நான் இவ்வளோ வளரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்சம் ஷேடாக இருக்கிற இடத்துல தான் வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் வளருது. இது வந்து கொய்யா. இதுவும் என்ன வெரைட்டின்னு சத்தியமாக தெரியல எனக்கு. இது பயங்கரமான வளர்ச்சி, முட்டிக்கு கீழே இருந்துச்சு, சரசரன்னு வளர்ந்துருச்சு. இது பாருங்கள், மாதுளை பகவான் வெரைட்டின்னு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அடுத்து இது வந்து இதுவும் ஒரு பலா பலா வெரைட்டி என்னன்னு கண்டிப்பாக தெரியல, வச்சதெல்லாம் வருது, அது மட்டும் தெரியுது. அடுத்து இதுவும் ஒரு பலா, சேம் வெரைட்டி தான் ரெண்டும். அங்கே முன்ன பார்த்த பாக்கு அது வச்சும் போது தான் இது வச்சோம். இதுவும் முன்ன பார்த்த சேம் வெரைட்டி பலா தான். இது பாருங்கள், இது வந்து கம்லெஸ் ஜாக்கு. இதுக்குள்ளே வந்து நீங்கள் ஜ சாப்பிட்டீங்கன்னா அந்த கம்மே இருக்காது. சாப்பிடும்போது நம்ம ஓப்பன் பண்ணும்போது கம்மே இருக்காது. அதுவும் அப்புறம் இது பாருங்கள், இதுவும் மு முள் சீத்தா. முள் சீத்தா வந்து நல்ல பெரிய பிளான்ட்டு. இது வந்து பட்டிங் பண்ண பிளான்ட்டு. பட் பண்ணாத விதை செடியும் ஒன்று இருக்குது, வச்சுருக்கேன், காட்டுறாருங்க. ஸோ அடுத்ததாக வந்து கொடுக்கா புளி, கோணக்கான்னு சொல்லுவாங்க, அதுவும் வச்சுருக்கேன். பறவைகளுக்கு விருந்து அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கான்செப்ட் படித்தேன். ஸோ அது படித்த உடனே வந்து இந்த செடியை வச்சிடலாம், நாம் மட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அதுங்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு வச்சுட்டேன். ஸோ அடுத்ததாக வந்து இந்த புளிய மரம், உரிகம் புளி. இது இதுவும் வந்து மாடெல்லாம் கடிச்சிருச்சு, இப்போ வந்து மறுபடியும் துளிர் விட்டு வந்திருக்கு. அடுத்து வந்து இது ராம்சீதா. எல்லாமே வந்து கேன்சருக்கெல்லாம் யூஸ் ப யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரூட் இது. இதுவும் வாங்கி வச்சுருக்கேன், பாப்போம் எவ்வளோ நாள் ஆகுது வரேன்னு. இது பாருங்கள் முந்திரி, நல்ல பூ எல்லாம் விட விட்டோ வாங்கிட்டு வந்தேன் நான். இப்போ என்கிட்ட வந்து பாவம் இது வந்து சர்வைவ் ஆகலை. ஒரு மாடு, இதுவும் மாடு கடிச்சிருச்சு. கண்டிப்பாக நம்ம பிளான்ட் வைக்கிறோம், ஆனால் வந்து மாடுகிட்ட இருந்து காப்பாற்ற முடியல. நீங்கள் முன்ன பார்த்த முள் சீத்தா இது வந்து சீட்லேருந்து வந்தது, விதை போட்டு எடுத்து இது பண்ணது. அடுத்து பாருங்கள், இதுவும் அதே விதை போட்டது தான். இதுவும் வந்து மாடு மெரிச்சிருச்சு, ரெண்டாக உடஞ்சிருச்சு உள்ள. நானும் பத்து போட்டு பார்த்தேன், வேலைக்கு ஆகலை. அடுத்த பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இது வந்து pink jack, sorry red jack. உள்ள ஜாக்கே வந்து ரெட் கலரில் இருக்கும் உங்களுக்கு. இதுவும் ஒரு எக்ஸாட்டிக் வெரைட்டி தான். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் கொடுத்து வாங்கினதை. இது பாருங்கள் லிச்சி, இப்போ தான் பிளான் பண்ணேன். இந்த வெரிகேட்டட் கோவா, ஸ்ட்ராபெரி கோவா கூட சேர்த்து இது பிளான் பண்ணேன்.
இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிற பிளான்ட்ஸு. எனக்கு வந்து பிளான்ட்னாலே உண்மையிலே உயிர். ஸோ முன்ன பார்த்தா கொய்யாக்காய் வெரைட்டி தான் இதுவும். அடுத்ததாக பாருங்கள், முன்ன நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா சைனா கொய்யா, அதோட ரெண்டு மூணு செடி வாங்கினேன். ரெண்டு செடி இருக்குது, ஒரு செடி செத்துருச்சு. இது பாருங்கள் லெமனு, உங்களுக்கு வந்து காயோட சின்ன செடி காயோடய இருக்குது உங்களுக்கு. அப்புறம் வந்து இது இதுவும் பெருசாக இருந்துச்சு, கொஞ்சம் வாடி செத்து இப்போ பாருங்கள் கீழே துளிர் வந்திருக்கு. இது வந்து என்னென்னா கறி சக்கை, கறிப்பலா. அடுத்த பிளான்ட் வந்து நோனி ஃப்ரூட்டு. நோனி ஃப்ரூட் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நான் இயற்கை சந்தையில் வாங்கிட்டு வந்தேன். இதுவும் ஒரு ஜாக்கு. கொஞ்சம் இந்த செடிங்களை சுற்றி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு, கண்டது போனதெல்லாம் இருக்குது. உண்மையிலே வந்து நான் செடியை வச்சிட்றேன், அதை கொஞ்சம் பராமரிக்கிறதில்ல. ஸோ அடுத்த பிளான்ட் பாருங்கள், இதுவும் ஒரு எக்ஸாட்டிக் ப்ளூபெர்ரி, சின்ன செடி. அடுத்து வந்து கொய்யா, இதுவும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த ஒரு வெரைட்டி தான். அடுத்து பாருங்கள், இது வந்து சீமை இலந்த. இந்த இலந்த வச்சதுலேருந்தே வெட்டுக்கிளி தொல்லை தாங்க முடியல, வச்ச துளிர் விட்டோடனே கடி சாப்பிட்ருது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஆப்பிள். என்ன ஆப்பிள்னா அந்த வாட்டர் ஆப்பிள் மாதிரியே இருக்கும். இது மலையன் ஆப்பிள்னு சொல்லுவாங்கம்மா, மலையன் ஆப்பிள். அடுத்த பிளான்ட் வந்து உங்களுக்கு நான் இது காட்டுறேன், காட்டு நெல்லி காட்டுறேன் பாருங்கள். இதுவும் வந்து நல்லா ஏன் ஹைட் இருந்துச்சு செடி. இந்த மாடு வந்து ரெண்டாக கடிச்சு கட் பண்ணி விட்டுருச்சு. மாடுங்க தொல்லை உண்மையிலேயே ரொம்ப தாங்க முடியறதில்ல. நம்ம ஒரு செடி வச்சோன்னா அது மாடுங்கிட்டேருந்து காப்பாற்றுறதே பெரிய தலைவலி. மாடுங்க ஆடுங்க ரெண்டும் தொல்லை தான். அடுத்து பாருங்கள் ஃபஸ்ட்ரா இது பீட்ரூட் கொய்யா, காய காயோடய இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து லெமனு, நம்ம பிளான்ட்டில் இருக்கிற லெமனு ஒரு பதினாறு செடி இருக்குது லெமன் செடி. இதுவும் வந்து எல்லாம் நம்ம அது மேலேயே மட்டை போட்டுடுறாங்க, செடி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியறதில்ல. இதை நான் தான் வந்து காப்பாற்றணும்னு இருக்குது. இவங்க பாருங்கள், இதில் வந்து எல்லா பிளான்ட்டும் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய பிளா லெமன் இருக்குது. ஸோ வைஸ் இதுதான் நம்ம கார்டனில் இருக்கிற, நம்ம தோட்டத்தில் இருக்கிற, என்னோடய கனவு தோட்டத்தில் இருக்கிற பிளான்ட்ஸு. முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்னென்ன பிளான்ட்டு கலெக்ட் பண்ண முடியுமோ, இடம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன். இன்னும் தெரிஞ்சு எனக்கு இன்னொரு பத்து இருபது இருபது சென்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இருபது சென்ட் ஃபுல்லாகவும் வைக்கலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்குது. பார்ப்போம் என்னென்ன செடி கிடைக்குது, எது எது வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கைஸ் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய கார்டன் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் வச்சிங்கன்னா தான் அந்த வீடியோ கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ கைஸ் thanks for வாட்சிங். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை கைஸ்.